ஹாய் கைஸ், தமிழ் பார்த்துட்டுலாம் உள்ள வந்துருப்பீங்க. ஸோ இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து சதுரகிரி மலைக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். நம்ம சேனல் நேம் வந்து நம்ம மாற்றிட்டோங்க. ஏர் நைட் லைஃப்னு வச்சுருப்போம். இப்போ வந்து GVN_vlogs47 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டோம். நம்ம கூட யார் யார் வராங்க பார்த்தீங்கன்னா, என் அம்மா, அப்புறம் என் அண்ணன், அப்புறம் இன்னொரு 4-5 பேர் வராங்கங்க. நாங்கள் தான் குரூப்பாக சேர்ந்து போகலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். போவோமான்னு தெரியல, பட் நான் முன்னாடி எப்படியும் ஏறிடுவேன். ஓகே, நான் அங்கே போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேங்க. ஸோ மக்களே, ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு கருப்பன் கோயிலேருந்து மலை ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ தான் மொதல் பாதையிலேருந்து ரெண்டாவது பாதை ஏறிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது பாதை. ஸோ இதாங்க ரெண்டாவது பாதை, படிக்கட்டில் ஏறிக்கிட்டு இருக்கோம். மொதல் பாதை வந்து நார்மலாக தாங்க இருந்துச்சு. நல்லா கல்லெல்லாம் படிச்சு நார்மலாக போட்டிருந்தாங்க. இதுதான் ரெண்டாவது பாதை. வர வழியில் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாள் கோயில் இருந்துச்சுங்க. அடுத்து நம்ம கருப்பனை கும்பிட்டுட்டு இப்போ மொதல் பாதையில் ஏறிக்கிட்டு இருக்கோங்க. அம்மா அண்ணன் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரிலாம் அம்மா அண்ணன் பின்னாடி வந்துருக்காங்க. மற்ற எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ நான் மற்றவங்க கூட போய் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளாகை கன்டினியூ பண்ணுறாங்க.
கைஸ், அடுத்த பாறையான வழுக்கு பாறைக்கு வந்துட்டோங்க. கைஸ், இந்த சதுரகிரி வர்றதுக்கு மொத்தம் 3 பாறைகள் இருக்குங்க. அது என்னென்ன பாறைங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரல தானிப்பாறை ரூட்டு, மதுரையிலேருந்து வரல சாப்டூர் ரூட்டு, அப்புறம் வந்து தேனியிலேருந்து வரல வயநாடு ரூட்டுங்க. இதில் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரல ரூட்டில் என்னென்னா ரெகுலராக வந்துட்டு வந்துட்டு போகிற பாறைங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பஸ் அவைலபிள் இருக்குங்க சதுரகிரிக்கு. பௌர்ணமி அமாவாசைக்கு மட்டும் மேலே கோயில் ஓப்பனில் இருக்கும். மிச்ச டைம்லலாம் கோயில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து 24/7 அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மக்களே, இதில் கஷ்டமான பாறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனிலேருந்து வரல வயநாடு பாறை தாங்க. இந்த பாறை வந்து டைகர் ரிசர்வ் ஏரியாங்க. ஸோ அதனால் வருஷத்துக்கே ஒரு தடவை மட்டும்தான் அந்த பாதையை திறப்பாங்க. ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் அந்த பாதை வந்து ஓப்பனில் இருக்கும். வருஷத்துக்கே ஒரு தடவை தான் அந்த பாதையை ஓப்பன் பண்ணுறதுனால அந்த பக்கம் அதிகமாக விலங்குகள் நடமாட்டம் இருக்குங்க. நாங்கள் இப்போ வந்து தானிப்பாறை ரூட்டில் தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பாதை கொஞ்சம் நல்லா ஈஸியாக தான் இருக்குது. 7 கிலோமீட்டர்லாம். ஆனால் அந்த 7 கிலோமீட்டர் ஏறதுக்கே 3 மணி நேரம் ஆயிடும்னாங்க. ஆனால் பாதை அவ்வளோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மேலே போக போக கஷ்டமாக இருக்கும் அப்படின்னாங்க. பத்தாவது நாங்கள் வெயில் நேரத்தில் வேறு ஏறுறோம். ஸோ கொஞ்சம் 4 மணி நேரம் கூட ஆக்கலாம், மெதுவாக தான் ஏறும் வெயிலில் ஏறுறதுனால.
நான் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 3 பாறை மட்டும்தாங்க. இங்கே லோக்கல் ஆளுங்க யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க பாறை. நம்ம கூட வரல இன்னொரு அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நான் அந்த அண்ணன் லோக்கல் தான். சரிங்க, நான் மேலே மற்றவங்க கூட போய் ஜாயின் பண்ணிவிட்டு விளாகை கண்டினியூ பண்ணலாம்.
கைஸ், ஒரு வழியா அவங்க கூட வந்துட்டாங்க. நம்ம பின்னாடி ஒருத்தர் வர்றாரு, மிச்சவங்க முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. அம்மாவும் அண்ணனும் மட்டும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. குட்டியானே குட்டியானே வாங்க, அப்படியே இங்கிட்டு வாங்க. இப்போ சொல்லுங்கள். இங்கே கிளார் அடிக்குது. இப்போ சொல்லுங்கள்.
ஹாய்.
இவங்க பேர் குபேர குரு.
சுந்தரமாலிங்கம்
இவங்க பேர் குபேர குருண்ணே. இவங்க தான் நம்ம லீடர், நம்ம ஸ்குவாட் லீடர்.
ஆமாம், அடி வாங்குறதுக்கு நான் கூட கம்பெனிக்கு நம்ம ஆள் தலைவன்.
நாங்கள் இப்போ சொல்லுங்கள், இப்போ தான் கேட்குறேன்.
எங்களுக்கு எல்லாருக்கும் கோச்சாக இருக்கிறவர் குமாரையா. இவர் ஜோதிட ஆசிரியராக போகிறாரு. வெற்றிவேல் ஐயாவோட சீடர், நாங்களும் சீடர், நான் இவரும் சீடர். அனைவரும் ஜோதிட வகுப்பில் வந்துட்டு படிச்சுட்ருக்கோம். இப்போ வந்துட்டு சுந்தரமாலிங்கம் கோயிலுக்கு ஒரு சிறிய பயணம், அருமையான பயணம். நன்றிகள், வாழ்த்துக்கள்.
Any comments? No comments. சரி, அம்மாவும் அண்ணனும் வந்தோடனே கன்டினியூ பண்ணல. இன்னொரு அக்கா முன்னாடி போயிட்டாங்க. அந்த அக்கா எங்கண்ணே? வாங்க, நம்ம சித்ரா அக்கா கிட்ட போய் கமெண்ட்ஸு கேட்போம்.
ஒரு ஒப்பீனியன்
ஆமாம், மெயின் அவங்க தானே. அந்த ஆசிரியர், அவங்க ஆசிரியர் விட்டுட்டு எப்படி இவங்க தாங்க எங்க
ஆசிரியர்.
இது நல்லா இருக்கு.
ஆசிரியரை வாங்க, கமெண்ட்ஸ் ஏதாவது சொல்லுங்க ஆசிரியர்.
என்ன சொல்ல? இப்பொழுது நாங்கள் சதுரகிரி மலையில் ஏறிக்கொண்டு இருக்கிறோம். எங்களுடன் எங்களுடைய டீம்.
அடுத்த ஜோதிட வகுப்பு ஆசிரியர், அது ஜோதிட வகுப்பு ஆசிரியருங்க இவங்க. எங்களோட சீனியர் அக்கா இவங்க. இப்போ அண்ணே, இது எத்தனாவது மலை இது? பாதை என்னென்ன பாதை இருக்குன்னு சொல்லி விட்ருங்க.
இது சங்கிலிப்பாறை. இது வந்து சங்கிலிப்பாறை.
சங்கிலி பாதையா?
சங்கிலிப்பாறையில் ஏற போகிறோம்.
வேறு என்னென்ன பாதை இருக்குது?
சங்கிலிப்பாறைக்கு அப்புறம் காராம்பசு தடம், காராம்பசு தடத்துக்கு அப்புறம் ரெட்டலிங்கம், ரெட்டலிங்கத்துக்கு அப்புறம் துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மனுக்கு அப்புறம் நாவல் ஊற்று. அங்கே தான் தண்ணி கிடக்கும். எவ்வளோ பெரிய பஞ்சத்துலேயும் தண்ணி இருக்கக்கூடிய ஒரே இடம் வந்து நாவல் ஊற்று. நாவல் ஊற்றுக்கு அப்புறம் வந்துட்டு பலாவடி கருப்பசாமி, கருப்பசாமிக்கு அப்புறம் தான் சுந்தரமாலிங்கம் கோயில், அதுக்கப்புறம் சந்தன மகாலிங்கம். நன்றிகள்.
சரியா, அப்படியே மேலே போயிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணல. நான் அம்மா வந்ததுக்கப்புறம் அப்படியே வீடியோ எடுப்போம்.
இதுதான் சங்கிலி பாறை. அந்த கயிறு கட்டியிருக்க இடத்துல சங்கிலி கட்டியிருந்தாங்க. இதுதான் சங்கிலி பாறை. அந்த கயிறு அங்கே கட்டியிருக்காங்க. அந்த கயிறு கட்டியிருக்க இடத்துல தான் சங்கிலி கட்டியிருந்தாங்க. அது 2016 வந்த வெள்ளத்தில் வந்துட்டு சங்கிலியெல்லாம் அத்துட்டு போயிடுச்சு. அதனால தான் கயிறு கட்டியிருக்காங்க இப்போ.
ரைட்டியா, பார்த்து வாங்க. அப்பா சரியான பாதையாக இருக்குங்க. வெயில் தாங்க மண்டியை போலக்கிறானா. மேலே போகணும் போல இருக்கு, தெரியுதா? இந்த இடம் கொஞ்சம் நிழலும் தண்ணியுமா இருக்கிறனால நல்லா ஜில்லுன்னு இருக்குதுங்க. ஆனால் உண்மையிலேயே சரியான கஷ்டங்க இது மேலே ஏறுறது. ஃபுல்லாக அந்த தண்ணி சத்தம் தாங்க, கீழேருந்து தண்ணி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கோம். இங்கேயும் இப்போ மேலே கேட்குறீங்க, சைடில் தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க பார்க்குறேன், தெரிஞ்சால் காமிக்கிறேன். அது தெரியுதுங்க. ஃபுல்லாக அந்த தண்ணி சத்தத்தை கேட்டுட்டு சாங்கையும் போட்டுட்டு கேட்டுக்கிட்டு ஏறுறது சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. இந்த வெயில் மட்டும் இல்லைன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குங்க. கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா, மழை நேரமாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வெயில் தான் கொஞ்சம் மண்டையை பொழக்கிறது போட்டுக்கிட்டு. சரிங்க, அப்படியே நடக்க ஆரம்பிப்போம். நீ போக போக வெயில் மண்டையை பொழக்க ஆரம்பிச்சிடும். எங்கே ஒரு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும், 1.5 மணி நேரம் ஆகும்னு ஒரு 2 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம், ஒரு அரை மணி நேரமாக 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே. ஆக்சுவலாக மேலே ஒரு வனதுர்க்கை கோயில் இருக்காங்க. அந்த கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டர் போனால் கோயில் வந்துருமாங்க. அந்த கோயில் போயிட்டேன்னா அதுலேருந்து கிட்ட அப்படின்னாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நடக்கணும். இன்னும் ஒரு கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர் கிட்ட போனால் கோயில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரெட்டலிங்கம் கோயில் இருக்குங்க, சிவன் கோயில். 2 லிங்கம் பக்கத்தில் பக்கத்தில், 2 நந்தி பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. அந்த கோயிலையும் நான் இதில் காமிக்கிறேன். மேலே வீடியோ எடுக்க வருவாங்களான்னு தெரியல. ஸோ போனால் தான் எனக்கும் தெரியும். போய் பார்ப்போம் அங்கே. மக்களே, இந்த இங்கே போய் ஒரு ஃபால்ஸ் ஒன்று போய்கிட்டு இருக்குதுங்க. அதை பார்த்தோன்னே கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இங்கே நின்றுட்டேன். எப்படியும் ஒரு முக்கால் மலைக்கிட்ட ஏறிப்பாங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் எங்கேயும் உட்காரவே இல்லை, அப்படியே ஓடி வந்துட்டேன் குடுகுடுன்னு. எல்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் முன்னாடி போய்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெட்டலிங்கம் வந்துடும், இந்த டேர்னிங் கிட்ட ஒரு ரெட்டலிங்கம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் கோயில்கிட்ட போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணல.
மக்களே, வீடியோ கட் பண்ணி கொஞ்சம் நேரம் வந்துட்டுருக்கேன். கோயில் வந்துருச்சுங்க. இதான் ரத்தலிங்கம் கோயில். அது அங்கே எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. இதுங்க காமிக்கிறேன். எல்லாம் முன்னாடியே போயிட்டு இருக்காங்களா தெரியல. இருங்கண்ணா, ஆமாம் தெரியுமா, நான் காமிக்கிறேன். இருங்க, கிட்டான்ட்டேன். சரி வாங்க, அப்படியே நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்ப்போம். எங்கள் கரெக்டாக தீபாவளி கட்டலாங்க. நான் வரும்போது தீபாவளி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுங்க கட்டுவாங்க. ஸ்கோ நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன்லங்க, நம்ம கூட படித்தேனோ அண்ணன் முன்னாடி ஏறிட்டாங்க சீக்கிரமா அப்படின்னு. அந்த அண்ணன் இறங்கிட்டாங்க. அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க போல இருக்குங்க. ஏறிட்டு இறங்கியே போயிட்டாங்க. இப்போ தான் அவங்க ஆச்சு பார்த்து பேசிட்டு வரோம். அவங்க வந்து சீக்கிரமாக ஏறிட்டு இறங்கிட்டாங்க. நாங்கள் தான் இங்கே வெயிலில் வெந்து நூடுல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கோம். சரி பார்ப்போம், சிவன் ஏதோ சோதிக்கிறேன். சரி வாங்குங்க, அப்படியே மேலே போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். கைஸ், கொஞ்ச நேரத்துலேயே இந்த பச்சரிசி பாறைன்னு சொல்லிட்டு அடுத்த பாறைக்கு வந்துட்டோம். நான் வந்துட்டோம்ல, நான் மட்டும் வந்துருக்கேன்னு யாரும் வரல. நான் எப்பயும் போல முன்னாடி ஓடி வந்துட்டேன். அம்மா அண்ணன் கூட வந்த எல்லாரும் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்னப்பா கூட்டமாக இருக்கே. சரி நான் மேலே போயிட்டு கன்டினியூ பண்ணுறேங்க. ஹெவி கூட்டமாக இருக்குது, பாதையும் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. நான் மேலே போயிட்டு கன்டினியூ பண்ணேன். ஸ்குவாட் இதுதான் வனதுர்க்கை கோயில். ஸோ அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் கோயில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே கருப்பங்கோயில் இருக்குங்க. கருப்பங்கோயிலுக்கு அடுத்து தான் சுந்தர மகாலிங்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் ரெண்டு கோயில் இருக்குது. தனித்தனி கோயில் தான். இங்கே போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். மேலே கருப்பங்கோயிலுக்கு போயிட்டு கூட கன்டினியூ பண்ணுறேன். மக்களே, இது ஒரு கருப்பசாமி கோயில். இதை தாண்டினா ஒரு 10 நிமிஷத்தில் கோயில் வரணுங்கிறாங்க. நானும் வரையும் ஒரு 10 நிமிஷத்தில். என்ன எவ்வளோ நான் கோயில்?
போகிறதுக்கு நான் மெதுவாக நடந்தால் கால் மணி நேரம்.
கால் மணி நேரம் ஆகுமா?
ஆமாம், கொஞ்சம் வேகமாக நடந்தால் 10 நிமிஷம் 5 நிமிஷம் நடந்துடலாம். நாங்களும் அங்கே தானே சாப்பிட போகிறோம். 5 நிமிஷம் தானே இருக்கு. நீ காமெடி பண்ணிட்டு இருக்க.
தெரியாதுண்ணா, ஃபஸ்ட் டைம்ண்ணா. எங்க நான் வீடியோ பேசிட்டு வர்றதை அது காமெடி பண்ணுறேன்னு நினச்சிட்டு நம்மளை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காருங்க அவர். சரி இருங்க, இந்த கருப்பங்கோயிலில் சாமி கும்பிட்டு கன்டினியூ பண்ணுறேன். ஸோ மக்களே, வேலை மேலே வந்தாச்சு. இப்போ ஒரு கருப்பன் கோயில்கிட்ட இருக்கோம். இங்கேருந்து ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் போயிடலாம் நாங்கள் கோயிலுக்கு. ஸோ எல்லாம் வந்ததுக்கப்புறம் மொத்தமாக ஜாயின் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டேன். அவங்க வந்ததுக்கப்புறம் விளாகை கன்டினியூ பண்ணுறேன்.
ஸோ இங்கே தான் உட்காந்துட்ருக்கேன். இதான் கருப்பன் கோயில். உள்ள ஃபோட்டோலாம் இருக்க அலோவ் பண்ண மாட்டாங்க போல இருக்கீங்க. கைஸ் எல்லாம் வந்தோடனே அங்கேருந்து கிளம்பி நேராக சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு வந்துட்டோங்க. இது சுந்தர மகாலிங்கம் கோயில். இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் சந்தன மகாலிங்கம் கோயில் இருக்குதுங்க. இதுதான் சந்தன மகாலிங்கம் கோயில் போகிற பாதை. இப்போ நம்ம சுந்தர மகாலிங்கம் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே போவோம். கைஸ் உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோ இருக்க அலோவ் பண்ணல. சுந்தர மகாலிங்கம் போயிட்டு வந்து இப்போ சந்தன மகாலிங்கம் போய் போகிறோம். அது மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்படியே சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஸோ உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வர வேண்டியதான். மணி எப்படியும் ஒரு 3-4 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. ஒரு 5 மணிக்கிட்டே இறங்க ஆரம்பிப்போம்னு நினைக்கிறேன். நைட்டு போகிறதுக்கு எப்படியும் ஒரு 8 மணி ஆயிடும். இறங்கி கீழே இறங்கும் போது நான் அம்மா எல்லாம் வரணும்ல, ஸோ மாதிரி தான் இறங்குவாங்க. சரிங்க, உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோவை நான் இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். மேலே சந்தன மகாலிங்கத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஒரு வழியாக சதுரகிரி மலையும் லாக் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ நான் இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்ப்போம். See you.